மிகவும் பழைய காலங்களில் பிரபஞ்சம் முழுக்க சமநிலை இருந்தது. அதற்கு காரணம் சிவபெருமானின் பரிமாணத்தில் ஏற்படும் அற்புதமான சக்திகள். இந்த உலகின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு உரையும் அவருடைய பார்வையில் பூரணமாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த சமநிலையை குலைத்துவிட்டு அந்த பிரபஞ்சத்துக்கு மாயை கொண்ட அசுரர்கள் உதயமானார்கள். சூரபத்மன், தாரகன் மற்றும் சிம்மமுகன் ஆகிய மூவரும் அசுரர்களின் தலைவராக திகழ்ந்தனர். அவர்கள் தேவர்களின் வாழ்க்கையை சிதைத்து அவர்களின் ஆட்சியையும் எடுக்கும் ஆர்வத்தில் இருந்தனர். அந்த அழிவின் எரியில் தேவர்கள் தப்பி ஓடி சிதறினார்கள். அந்த வேளையில் தேவர்கள் சிவபெருமானை வணங்கிக் கொண்டே அவரிடத்தில் உதவி கேட்டனர். சிவபெருமான் தனது மூன்றாம் கண் திறந்து அதிலிருந்து விழுந்த அக்னி ஒளியின் பேராயுதம் உலகம் முழுவதும் பரவியது. அந்த அக்னி ஆறு துளிகளாக ஆகாயத்தை கிழித்து பறந்து சென்று சரவணப் பொய்கையின் ஆறு சுனைகளில் விழுந்தது. அந்த ஒவ்வொரு துளியிலிருந்தும் ஒரு ஆண் குழந்தை தோன்றியது. பார்வதி தேவி அந்த ஆறு பிள்ளைகளையும் ஒரே வடிவமாக இணைத்தார். இது முருகனின் வெளிப்பாடு. இந்த சிறப்பு காரணமாகவே முருகன் ஆறுபடை வீடுகளுடன் தொடர்புடைய கடவுளாக கருதப்படுகிறார். முருகனின் வழிபாடு ஆறுபடை வீடுகள் என்று அறியப்படும் ஆறு திருத்தலங்களுடன் பிணைந்துள்ளது. ஒவ்வொரு இடத்திற்கும் தனித்தனி ஆன்மீக மற்றும் புராண அர்த்தங்கள் உள்ளன. திருப்பரங்குன்றம் முருகன் தேவயானியை மணந்த புனித இடம். திருச்செந்தூர் சூரபத்மனை வீழ்த்திய இடம். பழனி அரிய அருளின் அடையாளமாக முருகன் கவலைக்கிடமான வாழ்க்கைக்கு பின்வாங்கிய இடம். சுவாமிமலை இங்கு முருகன் தனது தந்தை சிவனுக்கே பிரமஸ்புருத்தியை உபதேசித்தார். திருத்தணி அவன் வெற்றிக்குப் பின் அமைதியான வாழ்க்கை அமைத்துக் கொண்ட இடம். பழமுதிர் சோலை இது இயற்கையுடன் இணைந்து முருகனின் வாழ்வியல் அனுபவத்தை தெரிவிக்கிறது. பார்வதி தேவியின் கருணையால் இந்த ஆறு பிள்ளைகள் இணைந்து பிறந்தது. அந்த குழந்தையே முருகன். அவரது பிறப்பிலிருந்தே அவர் உலகத்தை காத்து தன் அருளால் மக்களைக் காக்க வந்தார். முருகனின் அவதாரத்தின் முக்கிய நோக்கம் அசுரர்களின் கொடுமையிலிருந்து உலகத்தை மீட்கும் தாரக மிஷன். சூரபத்மன், சிம்மமுகன், தாரகன் போன்ற அசுரர்கள் தேவர்களின் வாழ்வை கலங்கடித்தார்கள். இதனால் பிரபஞ்ச சமநிலை அசைந்தது. முருகன் தேவர்களின் இராஜதந்திர சக்தியாகவும் தர்மத்தின் மீட்பராகவும் தோன்றினார். சூரசம்ஹாரம் தமிழ் கடவுள் முருகனின் வீரத்தின் உச்சம். இது ஒரு பரந்த உலகத்தின் சமநிலையை மீட்ட கதை.
தேவதைகளின் கருவிழியிலிருந்து விழுந்த ஒரு ஒளிக்கதிராக மயிலின் மீது வலம் வரும் வீரமூர்த்தி முருகன் தனது வேலின் திக்பலத்துடன் மிரண்டதையும் மக்களை காத்ததையும் காட்டிய ஆனந்த கதைதான் இது. சூரபத்மன் அசுரர்களின் தலைவன். சகல பிரபஞ்சத்தின் சூழலையும் தன் கொடுங்கோன்மையால் சிதைத்தவன். சூரபத்மன் தனது சகோதரர்களான தாரகன் மற்றும் சிம்மமுகனுடன் தேவர்களின் பூமியையும் சுவர்க்கத்தையும் கைப்பற்றினான். தேவர்கள் அனைவரும் கைமுடிக்காமல் சிவபெருமானை சந்தித்து உதவி கேட்டனர். சிவபெருமான் தனது மகன் முருகனிடம் இந்த பிரபஞ்ச புனித போருக்கான பொறுப்பை ஒப்படைத்தார். முருகன் தனது சக்தி வேலை கையில் ஏந்தி அசுரர்களின் கோட்டைகளுக்குச் சென்றார். சூரபத்மனின் இராணுவம் பெரும் எச்சரிக்கையுடன் இருந்தது. ஆனால் முருகன் தனது தர்மத்தின் வலிமையால் ஒவ்வொரு தடையையும் தகர்த்து வென்றார். அந்த யுத்தம் ஒரு பிரபஞ்ச அதிசயமாக இருந்தது. முருகனின் வேல் அசுரர்களின் அணுக்களை அழித்தது. மாயத்தின் ராஜாவாக இருந்த சூரபத்மன் தோல்வியை ஏற்க முடியாமல் பல வடிவங்களை எடுத்தான். அசுரர்கள் போரின் முடிவில் முழுமையான அழிவை நோக்கிப் போகும்போது சூரபத்மன் தனது இறுதி வடிவமாக ஒரு பெரிய மரமாக மாறினார். முருகன் தனது சக்தி வேலால் அந்த மரத்தை நொறுக்கி தனது அருளால் சூரபத்மனை மாற்றினார். சூரபத்மன் இரு வடிவங்களாக மாற்றப்பட்டார், ஒரு மயில் மற்றும் சேவல் பறவை. மயில் முருகனின் வாகனமாக மாறியது, சேவல் பறவை அவரது கொடியாக உயர்ந்தது. இது அசுரனை மட்டுமே மன்னிக்கவில்லை, அவரை இறைவனின் பக்தராகவும் உயர்த்தியது. சூரசம்ஹாரம் வெறும் ஒரு போர்க்கதை அல்ல, இது தர்மம் அடங்காத தீமையை வென்றதின் சின்னமாக உள்ளது. முருகனின் வேல் ஞானத்தின் கதிர்விளக்கு. அவரது மயில் அமைதியின் சின்னம். சேவல் நீதி நிலைநாட்டும் வலிமையின் அடையாளம். முருகன் தமிழர்களின் வாழ்க்கையின் ஊற்றாக இருக்கிறார். திருமுருகாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்களில் அவரது புகழ் பாடப்பட்டுள்ளது. திருமண சூட்சமங்களிலும் போரில் வெற்றியிலும் பக்தர்களின் இதயத்தில் அனுபவத்தினால் ஊற்றுதலாக முருகன் திகழ்கிறார். கந்த சஷ்டி விரதம், தைப்பூசம் மற்றும் சூரசம்ஹார திருவிழா ஆகியவை முருகனின் பெருமையை கூறும் புண்ணிய நிகழ்வுகள். இந்த நிகழ்ச்சிகள் உலகெங்கும் தமிழர்களை ஒன்று சேர்க்கும் ஆத்ம சக்தியாக இருக்கின்றன.